என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை அமைதியானது தான். உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கின்றது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகள் ஏதுமில்லை குழந்தையே. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றது. எதையும் உயர்வாக பார்க்காதீர்கள், தாழ்வாகவும் பார்க்காதீர்கள். யாரையும் ஆராதிக்கவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீங்கள் செயல்படும் போது விரும்பும் லட்சியத்தை அடைய முடியும். எப்போதெல்லாம் இறைவன் செயல் என நாம் அனைத்தையும் உணர்கின்றோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். உறவினராகினும் கடவுளே ஆயினும் தர்மமே மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது குழந்தையே. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செயல்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் செய்யப்பட்டவை. நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன்னுள்ளேதான் உள்ளது. அதனை வெளியில் தேடாதே, உன்னுள்ளே தேடு. கலங்காதே தங்கமே. நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இருக்கும். நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். உன் மனதில் மேல் திரையா உன்னை மந்தமாக்கும் வெளிமுகமூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும். வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும். நான் உனக்கென்று நல்ல நேரத்தை உருவாக்க இங்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் என்னிடம் எதிர்பார்த்து கேள். நான் உன்னை ஏமாற்றமடைய விடமாட்டேன் குழந்தையே. தாமதமாக தருவேனே தவிர தப்பாமல் தருவேன். உன் நம்பிக்கையை என் மீது திருப்பு. என் நாமத்தை சொல்லிக்கொண்டு பூஜையை செய். எல்லாம் சரியான நேரத்தில் வந்து சேரும். ஒரு வினாடியில் எடுக்கப்படும் முடிவானது உனது வாழ்வின் போக்கையே மாற்றும் வல்லமை கொண்டது. உன்னால் ஒரு வினாடி பொழுதில் வாழ்வை மாற்றியமைக்க இயலாது. ஆனால் என்னால் இதை செய்ய முடியும். ஆகவே முடிவெடுக்கும் பொழுது என்னை நினைவில் கொள். முடிவு வெற்றியாகும். உனக்கு நீதான் துணை என்று எல்லா நேரங்களிலும் உனது வாழ்க்கையின் மூலம் உனக்கு உணர்த்துகின்றேன். எல்லா நேரங்களிலும் உன்னுடன் நான் இருப்பேன். என் பிள்ளையை பார்த்து கொள்ள எனக்கு தெரியாதா என்ன? கலங்காதே. ஏன் தோல்வியைக் கண்டு பயந்து ஓடுகின்றா? அது உன்னை வெற்றியின் பாதைக்கு நேராய் கொண்டு செல்கின்றது என்று நினைத்து கொண்டு நம்பிக்கையுடன் ஓடு. பாதையில் தடை வரட்டுமே, சவால்கள் இல்லாத கதைகள் சரித்திரங்கள் ஆவதில்லை குழந்தையே. நீ பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் யார் மீது நீ இரக்கப்படுகின்றாய் என்பதே இங்கு விடயம். நீயே ஆளாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்களுக்காக வருந்துவது அர்த்தமற்றது. என்ன என்றே உன்னை வேறு யார் நன்கறிவார்? நானே நடத்தி தருவேன். அமைதியை மட்டும் மனதிற்குள் குடிவை. வேண்டியதெல்லாம் கூடி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. இத்தனை பிரச்சனைகளை நான் தான் தந்தேன் என என்னை திட்டும் நீ தீர்வு மட்டும் நான் தருவேன் என ஏன் நம்ப மறுக்கின்றா? நம்பி இரு, உனக்கானது தானே வரும். நடப்பது எல்லாம் காரணத்தோடு என்றால் நாளை வருபவை எல்லாம் நல்லவை என்று தானே அர்த்தம். நானே அனைத்தையும் மாற்றித் தருவேன். அழைத்திரு, நான் உன்னை அரவணைத்து காத்து நிற்பேன். ஆயிரம் துன்பம் வந்தாலும் saiappa என என்னைத்தானே அழைக்கின்றார். ஐந்தறிவு ஜீவன் கூட தன் பிள்ளையை கைவிடுவதில்லை. நான் மட்டும் எப்படி கைவிடுவேன் தங்கமே? பிள்ளைக்கு வரும் துன்பம் அப்பனுக்கு இல்லையா? நான் உன்னை துன்பப்படுத்தித்தான் ஆனந்தம் காண்கின்றேன் என நீ நினைப்பது தவறு தங்கமே. உனது வாழ்வில் நீ யார் பேச்சை கேட்க வேண்டும் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். தவறு யார் மீது என்று எனக்கு தெரியும், அவரவர் மனதிற்கு தெரியும். எந்த ஒரு விடயமானாலும் அது எப்படி யாரால் ஆரம்பித்தது என்று நீயே யோசி, விடை தெரியும். அத்தனை அழுகையையும் கொட்டி தீர்த்து விட்டாயா? இல்லை இன்னும் மிச்சமிருக்கின்றதா? நான் எத்தனையோ முறை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூறிவிட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கின்றது. அதை முழு மனதாக நம்பி தேடு. அதில் கிடைக்கும் விடை நானாகவே இருப்பேன் குழந்தையே. நீ அமைதியாக இருக்கின்றாய் என்றால் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உன்னிடம் சரணடைந்திருக்கின்றது என்று அர்த்தம். உன்னுள் அந்த பிரபஞ்ச ஆற்றலாக நானே இருந்து உன்னை இயக்குவேன். கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும் என நினைவில் வைத்து முன்னேறி செல். நான் துணையாக இருப்பேன். எதற்காக இந்த உலகம் சொல்வதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு உன் காலத்தை வீணாக்கிக் கொண்டிருக்கின்றாய்? இங்கே யாருக்கும் நீ சொல்லும் உண்மையை விட மற்றவர் உன் மீது சொல்லும் பொய்தான் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. நடப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்புவதற்கும் நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க பிறரை நினைத்து இந்த வீண் கவலை தேவைதானா உனக்கு? எனக்கு அவமானம் அநீதி மட்டுமே நடக்கின்றது. உனக்கு நடந்தால் தெரியும் என சொல்கிறாயே. நான் பார்த்துக் கொள்கின்றேன் என இத்தனை முறை சொல்லியும் நீ இன்னமும் வருந்திக் கொண்டிருக்கின்றாயே. இது எனக்கு அவமானம் இல்லையா? நம்பு தங்கமே, எல்லாம் மாறும். மாறாவிட்டாலும் உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன் என்கின்றா. சரிதான், ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரிதல்லவா?
அத்தனை சௌகரியத்தையும் தர நான் உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது. வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுதியாகவே இருக்கும். கலங்காதிரு, வெற்றி வந்து சேரும். உனது அணுகுமுறை சரியாக இருந்தால் அதுவே ஒரு சக்தி வாய்ந்த விதையாக மாறி உன் வாழ்வில் நல்ல பலனை அளிக்கும் வல்லமை உடையது. மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையாக அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது உனக்கு நல்லது. காலம் கடத்தல் என்பது எதையாவது தாமதப்படுத்தும் அல்லது ஒத்திவைக்கும் செயல். உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் பணியை ஒருபோதும் தாமதப்படுத்த வேண்டாம். ஏனெனில் நீங்கள் அதை பின்னர் செய்யலாம் என்று நினைக்கும் தருணமே நீங்கள் வாழ்வில் தோல்வியுற்று விடுவீர்கள். உங்களிடம் உள்ள நல்ல கெட்ட விஷயங்களை நன்றாக புரிந்து கொண்டால் ஒவ்வொரு நிகழ்வுகளை நம்மால் ரசித்து வாழ முடியும். நம்முடைய மனதை ஆக்கப்பூர்வமானவற்றில் ஈடுபட செய்வதன் மூலம் வீணானவைகளை தவிர்த்து விடலாம். நான் உடன் இருக்க உனக்கு என்ன பயம் தங்கமே? நாணலைப் போல் வளைந்து கொடுத்து செல் என்றேன். அதற்காக உன்னை இடையூறாக நினைப்பவர்களிடம் திரும்ப திரும்ப போய் நிற்க சொல்லவில்லை. சுயமரியாதையை என்றும் யாருக்காகவும் இழந்து விடாதே குழந்தையே. மனிதனாக பிறந்தது புண்ணியம். அதில் என் பிள்ளையாக பிறந்தது உன் பல ஜென்ம புண்ணியம். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கலங்காதே. நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் நடக்கும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். உன்னை விலக்கியவரும் விமர்சித்தவரும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். பொறுமையோடு இரு. காலங்கள் மாறும். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உன்னால் முடிந்த அளவுக்கு உதவியை செய்து கொண்டே இரு. அதில் கிடைக்கும் ஆனந்தம் வேறு எதிலும் கிடைக்காது குழந்தையே. உன்னை அளவில்லா மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்லவே இவ்வளவு துன்பங்கள், போராட்டங்கள், துக்கங்கள், அவமானங்கள். பொறுமையுடன் காத்திரு. உன் வாழ்க்கை வளமாகும். எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்ற இன்றைய துணிச்சல் நாளை வரும் துன்பங்களை கூட துரத்தி அடிக்கும் என்பதை மறந்து போகாதே. எதையும் துணிந்து செயல்படு. நம்பிக்கை தான் வாழ்க்கை குழந்தையே. என்னிடம் சரண் புகுந்தோரின் பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்கவில்லை என்பது நடக்கவே நடக்காத விஷயம். உடனுக்குடன் உனக்கான ஆறுதலையோ தீர்வையோ ஏதோ ஓர் ரூபத்தில் அல்லது அசரீரியாக உன் ஆழ் மனதிலோ நான் நிவாரணம் அளித்து விடுவேன். நன்றி சொல்ல தயாராக இரு.
உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை உனக்கு தரப்போகின்றேன். நீ சாப்பிடுவதையெல்லாம் பக்கத்தில் உள்ளவர்களோடு பகிர்ந்து கொள்வாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ தனியாக இருக்கும்போது அதை என்னுடன் பகிர்ந்து கொள்கிறாயா? நான் உன்னுடன் இல்லையா? எனக்கும் கொடு குழந்தையே. ஏமாந்து விட்டேன் பல இடங்களிலும் பல மனிதர்களிடமும். இனி நான் யாரையும் நம்ப மாட்டேன் என்று மனதை வெறுத்து விடாதே. அந்த மனதில்தான் உன் saiappa நான் இருக்கின்றேன். உன்னை ஏமாற்றிய நபருக்கு தண்டனையை நிச்சயமாக அளிப்பேன். என்னை நம்பித்தான் பாரேன், அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். உன்னை பின்தொடர்ந்து கவசமாக நான் வரும்போது நாளையை பற்றிய வீணான அச்சம், பயம் எதற்குனக்கு? இன்றைய நாளில் நிம்மதியாக இரு தங்கமே, எல்லாம் சரியாகிவிடும். உன் கண்ணீரை துடைக்க உன் கரம் உதவும். உன் கஷ்டத்தை விலக்க இந்த சாயியின் கரம் வரும். மறந்து போகாதே. மாங்கல்ய வரம் முழு மனதோடு உனக்களிக்கின்றேன். குழந்தை வரம் குறையின்றி அளிக்கின்றேன். உன் இல்லற வாழ்க்கை இனிதே அமைந்திடும். உளியை தாங்காத எந்த கல்லும் சிலையாக முடியாது. வலிகளும் வேதனைகளும் உன்னை செதுக்கவே வருகின்றன. 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப் போவது இந்த Sai மட்டுமே என்பதை உணர்ந்து கொள். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் உண்டெனில் உலகமே உன் காலடியில் தான். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது தங்கமே. எதற்காக கவலைப்படுகின்றாய்? கதவை திறந்து பார். உன் saiappa உன் வீடு தேடி வந்துவிட்டேன். எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். கலங்காதே. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்துப்பார். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றுமே ஆனந்தமே. வேண்டியது நிறைவேற வேண்டுமானால் கடுமையான சூழ்நிலைகளில் மன அமைதியோடு காத்திருக்க வேண்டும். உண்மைக்கும் அன்பிற்கும் வாழ்க்கையில் என்றும் ஜெயமே. நம்பிக்கையோடு இருப்பதே இறையன்பு ஆகும். உன் சிந்தையில் இந்த சாகியை வை, மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை பற்றி புறம் கூறுபவர்களின் அக அழகு எப்படி என்று தெரிந்துவிடும். அதனால் உன்னை புறம் பேசுபவர்களைக் கண்டு பயப்படாதே, வருந்தாதே, கோபம் கொள்ளாதே. அவர்களின் இயற்கையான குணம் அவ்வளவுதான் வாய்த்துள்ளது என்று மனதில் எண்ணிக்கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எதற்குமே கலங்கி நிற்காதே. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் என் அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். உனக்கு வளமான எதிர்காலத்தை நான் தருவேன்.
உன் மீது பொறாமை கொண்டவர்கள் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் இனி முடியாது தங்கமே. இனிவரும் காலங்களில் என் துணையோடு உன் வாழ்வை வாழப் போகின்றாய். அதற்கு சான்றாக நான் இப்போதே உன்னிடத்தில் வந்துவிட்டேன். என் நாளில் என்னிடம் நீ கேட்கும் அனைத்தையும் நிறைவேற்றித் தர தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய நாளில் என் வாழ்த்துக்களை சொல்லி உன்னிடமே இருக்கப் போகின்றேன். தடம் மாறாதே, தடுமாறாதே, கலங்கி நிற்காதே, கண்ணீர் விழாதே. நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு. உன் நிழலாக உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்குவேன். என் வார்த்தைகளை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்பட்டது போதும் தங்கமே. இனி என் ஆசியால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்து விட்டது. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டும் யோசித்து சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் மனம் தடுமாறும் போதெல்லாம் என்னை நினை. உனக்கு துணை இந்த Sai மட்டுமே என்பதை மறந்து போகாதே. இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். என் தங்கமே, வெளிச்சத்தில் நடக்கும்போது எப்படி நமது நிழல் நம்முடன் வருகிறதோ அதே போல்தான் வெற்றி என்பதும் உனது நிழல் போல. நீ அதை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நீ நடக்கும்போது அது தானாக உன்னுடன் வரும். நம்பி நடைபோடு. அந்த வெளிச்சமாய் நானே இருப்பேன் குழந்தையே. எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் இருந்து நீ விலகி நிற்பதே சாலச் சிறந்தது. நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை தரப்போகின்றேன். கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட என் செல்ல பிள்ளை நீ. நீ பயப்படாமல் இரு. உன்னை எப்போதும் குறைவாக எண்ணாமல் உயர்த்தி எண்ணு. ஆனால் அது ஆணவமாக மாறாமல் பார்த்துக்கொள். உயர்வான எண்ணமே எப்போதும் உன்னை சிறப்பாக வழிநடத்தும். எந்த சூழ்நிலையிலும் லட்சியத்தை கைவிடாதே. உனது முயற்சி ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. உனது கவலைகளை எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிடு. உனக்கு மகிழ்ச்சியை பரிசளிக்க உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது.
என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பார். நீ வேண்டினால் சிவனாகவும் ஏன் கிருஷ்ணனாக கூட உனக்கு நான் காட்சி தருவேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் முன் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் மனமுடையாதே. சிக்கல்களையெல்லாம் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. உன் உள்ள தேடலை நான் அறிவேன். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.